அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி. இந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட ஓடி வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், விவகாரம் ஒரு பெரிய முக்கியமான செய்தி நபியே, எனக்கு ஏற்பட்ட ஒரு சிரமம், என் மகனை காணோம், போர்க்களத்துக்கு போன எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க, என் மகன் வீட்டுக்கு வரல, என்ன பண்றது? வழியை தேடி நான் என் மனைவியோடு நான் மசோதா செஞ்சேன், உங்கள்கிட்ட போயிட்டு வர சொன்னாங்க, நீங்க என்ன இதுக்கு வழி என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய மகனாரை காணோமா, சரி வீட்டுக்கு போங்க, நீங்களும் உங்களுடைய துணைவியாரும் சேர்ந்து உட்கார்ந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் இந்த திக்ரை படிச்சுக்கிட்டே இருங்க, அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்துருவான். ரொம்ப சிம்பிளான வழி. உன் மகனை காணோம், இல்லை இழந்துட்டீங்க, போன பிள்ளைகள்லாம் திரும்பி வந்துருச்சிங்க, நீங்கள் உங்கள் பிள்ளை வரலன்னு ரொம்ப ஏக்கத்தில் இருக்கீங்க, அப்படி தானே? ஆமாம், வீட்டில் போய் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, அல்லாஹ் கொடுப்பான், கொண்டு வந்து அல்லாஹ் கொண்டு வந்து உங்கள் பிள்ளையை சேர்த்துருவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா 100 இல்லை 200% சஹாபாக்கள் நம்புவாங்க. நேராக போனாங்க, மனைவிட்ட போய் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போனீங்களா? நான் போனேன். என்ன சொன்னாங்க? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓத சொன்னாங்க. நம்ம வீட்டு பெண்களாக இருந்தால் அதை அப்புறம் ஓதிக்கலாம், முதல்ல போலீஸ்ல வாங்க, முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வேற ஏதாவது வழி தேடுவோமா, அங்க சொல்லுவோமா, இங்க சொல்லுவோமா, தெரிஞ்ச நம்பர் அங்க இருக்கிறாங்களா, போனை போடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, வீடியோ கால் போடுங்க, பேசுங்க, நடக்குமா இருக்காதா? ரசூலுல்லா சொன்னாங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அந்த அம்மா எதிர்மறையா யோசிக்கவே இல்லை, நேர்மறையா யோசிச்சுது. ஆமா ஆமா, ரசூல் சொன்னாங்கன்னா நடக்கும், நடக்கும், ஓதுவோம் வாங்க. வரலாற்றில் எழுதுறாங்க, ஓதுனாங்க. அதிகாலை ஃபஜருக்கு நெருக்கமான சமயத்தில் வேக வேகமாக கதவு தட்டப்படுது. அவுஃப் இப்னு மாலிக் அஷ்ஜஇ ரலியல்லாஹு கதவை போய் திறக்கிறாங்க. மகன் நிற்காரு முன்னாடி. பறிகொடுத்த தொலைந்து போன மகன் முன்னால் நிற்கிறார். அவர் மட்டும் நிக்கல, பின்னாடி ஒரு பெரிய ஆட்டு மந்தையே நிக்குது. இது கதை இல்லைங்க, வரலாற்று செய்தி, ஹதீஸ்லே பதிவான செய்தி. தகப்பனார் கேட்கிறார், என்னப்பா ஆடு, எங்கப்பா நீ போன, நீ என்னப்பா எல்லாரும் வந்துட்டாங்க, நீ மாட்டிக்கிட்ட? ஆமா, எதிரிகள் என்னை லாக் பண்ணிட்டாங்க, என்னை கைது பண்ணிட்டாங்க, எப்படியாவது தப்பிக்கணும்னு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தேன், ராத்திரி நல்ல மது குடிச்சிட்டு மயங்கி கிடந்தாங்க, நான் என்னுடைய கட்டுகளை எல்லாம் அவுத்துட்டு அப்படி வந்துட்டேன். எங்க இருந்த ரொம்ப தூரத்துலலாம் போயிருந்தீங்க போருக்கு, எப்படி ஒன் டே ஒரு நைட்ல இப்படி இவ்வளோ தூரத்தில் வந்தீங்க? மகன் சொன்னாரு, உண்மைதான், நான் கிளம்பும் பொழுது காலானோ நடந்தேன், ஆனா நான் உணர்ந்தேன் என்னை யாரோ அப்படி தூக்கிட்டு பறக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் மட்டும் வரல, எனக்கு பின்னாடி இந்த ஆட்டு மந்தைகளும் அப்படி சேர்ந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. இது ஏன் வருது, எதுக்கு வருது, ஒண்ணுமே புரியல. சரி வருது, வந்துட்டேன்.
சரி, நம்மளா இருந்தா சரி வந்தவர் லாபம், வாப்பா நீனு வா, அதை மந்தையில கட்டி போடு, பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம்னு இருப்போம். அவர் சஹாபி நேரா ரசூல்லாட்ட போயிட்டார். அந்த ஆட்டு மந்தைகள்லாம் கூப்பிட்டு போயிட்டார். போய் சொன்னார், யார் ரசூல்லா அந்த மாதிரி கதையை கேட்டீங்களா, பையன் கிடச்சிட்டாரு, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் சொன்னதை ஓதனம் கிடச்சிட்டாரு. ஆனால் ஒரே ஒரு சந்தேகம், பின்னாடி ஆடுகள்லாம் வந்திருக்குது, இது என்னமோ அவர் சொல்கிறாரு கதை அதுவாக வந்துச்சுன்னு சொல்லி, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இது ஹலாலா ஹராமா, நாங்கள் கை வைக்கலாமா கூடாதா, தெளிவு கேட்டாங்க. இன்னைக்கு நம்ம தெளிவு கேட்கறதே இல்லை. நான் தான் இடையில சொன்னேனே, நமக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா இமாம்கள்ட்ட போய் கேட்கறத விட கூகுள் இமாம்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்குறோம். இமாம் கூகுள், இமாம் கூகுள் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே ஏற்றுக்குவோம். இமாம் கூகுள் நோன்னு சொன்னால் நம்ம நோன்னு சொல்லிடுவோம். அன்பு சகோதரர்களே, ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், திக்ர் என்றால் ஞானமுடையவர்கள், பண்டிதர்களிடத்திலே கேளுங்கள் உங்களுக்கு தெரியவில்லை என்றால். இதுதான் கட்டளை, குர்ஆனின் கட்டளை இதுதான். ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, இது சரிதானா ஹலாலா ஹராமான்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் நம்பிக்கையோட லா ஹவ்ல வலா குவத்தை ஓதுனீங்கல்ல, அல்லாஹ் உங்களுக்கு அதையும் கொடுத்துருக்கான், உங்கள் பிள்ளையும் கொடுத்துட்டான், உங்களுக்கான ரிசுக்கையும் கொண்டு கொடுத்துட்டான். நாங்கள் அல்லாஹ் கொடுத்தது ஒமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அல்லாஹ்வை யார் பயந்து உலகத்தில் வாழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கை கொடுப்பான். எப்படி கொடுப்பான்? அறியாத புறத்திலிருந்து கொடுப்பான். நினைக்கவே மாட்டார், அங்கேருந்து வரும் அவருக்கு. அல்லாஹ் கொடுத்துருக்கான் உங்களுக்கு, வச்சுக்கங்க வச்சுக்கங்க சாப்பிடுங்க நாங்கள் சொல்லலாம். அன்பு சகோதரர்களே, இங்கே நமக்கு செய்தி என்னன்னா, அவுஃப் பின் மாலிக் அஸ்ஜஇயும் அவருடைய துணைவியாரும் இதை எதிர்மறையா யோசிக்கல. அந்த அது எப்படி ஒத்த வார்த்தை எப்படி கொண்டு அறிவை கொண்டு யோசிக்கவில்லை, எதிர்மறையாக யோசிக்கவில்லை, நேர்மறையாக பார்த்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தான்.